Krishna. எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் நாமகிரி சௌந்தரராஜன். செவிக்கு உணவு சேனல்லேருந்து உங்களை இந்த மூன்றாவது அத்தியாயத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன். பகவத்கீதை மூன்றாவது அத்தியாயம் இன்னைக்கு பார்க்கலாம். அர்ஜுனன் கேட்கிறான், ஜனார்த்தனா, கர்மத்தை காட்டிலும் ஞானமே உயர்ந்ததென்று நீ நினைப்பாயானால் கேசவா, எதற்காக என்னை இந்த கோரமாக கர்மத்தில் ஏவுகிறாய்? குழப்பத்தை உண்டாக்குவதற்காகவே உள்ள உன் பேச்சினால் என்னுடைய மதி மயங்குகின்றது. ஆகவே ஏதோ ஒன்றை இது உயர்ந்ததென்று முடிவாக சொல். அதை ஆதாரமாக கொண்டு நான் உயர்நலம் பெறுகிறேன். பகவான் சொல்கிறார், குற்றமற்றவனே, இவ்வுலகில் இரண்டு வகையான உபாசனா மார்க்கங்கள் முன்னொரு காலத்தில் என்னால் கூறப்பட்டன. அதாவது சாங்கியர்களுக்கு ஞான யோகம், யோகிகளுக்கு கர்மயோகம். கர்மங்களை செய்யாமல் இருப்பதால் மட்டும் ஒருவன் கர்மமற்ற நிலையை அடைய முடியாது. கர்மத்தை விடுவதால் மட்டும் ஒருவன் சித்தி அடைய முடியாது. எவனும் எப்பொழுதும் ஒரு கண நேரம் கூட கர்மம் செய்யாமல் இருக்க முடியாது. ஒவ்வொருவனும் தன் வசமில்லாமல் இயற்கை குணங்களால் கர்மத்தை செய்யும்படி தூண்டப்படுகிறான். எவனொருவன் கர்மே கர்மேந்திரியங்களின் எவனொருவன் கர்மேந்திரியங்களை அடக்கி ஆனால் இந்திரிய விஷயங்களை மனத்தால் நினைத்து கொண்டிருப்பானோ அத்தகைய மூடன் வேஷக்காரன் என்று சொல்லப்படுகிறான். அர்ஜுனா, எவனொருவன் புலன்களை மனத்தால் கட்டுப்படுத்தி எத்தகைய பற்றும் இல்லாமல் கர்மேந்திரியங்களால் கர்மயோகத்தை தொடங்குகின்றானோ அவன் உயர்ந்தவன். நியதம் குரு தர்மம் துவம் கர்ம ஜாயோ ஹ்யகர்மண சரீரா சரீரா யாத்ராபி சதேன பிரசித்தே ஏத கர்மணக. உனக்காக ஏற்பட்ட கர்மத்தை செய். கர்மத்தை செய்யாமல் இருப்பதென்ற முறையை காட்டிலும் கர்மத்தை செய்வதே மேலானது. கர்மத்தை செய்யாத முறையை பின்பற்றினால் சரீரத்தை காப் காப்பதும் முடியாமல் போய்விடும். குந்தி மகனே, யாகத்திற்காக செய்யப்படும் கர்மத்தை விட மற்ற மற்றவைகளுக்காக செய்யப்படும் கர்மத்தால் உலகிற்கு பந்தம் ஏற்படும். ஆகவே யாகத்திற்கான கர்மத்தை பற்றில்லாமல் செய். ஆதியில் பிரம்மா வேள்வியையும் மனிதர்களையும் ஒரே காலத்தில் சிருஷ்டி செய்து, இந்த வேள்வியினால் நீங்கள் வளம் பெறுவீர்கள். இந்த வேள்வி நீங்கள் கோருவதையெல்லாம் வழங்கும் காமதேனுவாக இருக்கட்டும். இந்த வேள்வியினால் நீங்கள் தேவர்களை வழிபடுவீர்களாக. அந்த தேவர்கள் உங்களை வளம் பெறச் செய்யட்டும். இப்படி ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொண்டு மேன்மையடையுங்கள். வேள்வியினால் போற்றப்பட்ட தேவர்கள் உங்களுக்கு இஷ்டமான யோகங்களை தருவார்கள். அவர்கள் கொடுத்தவைகளை அவர்களுக்கே நிவேதனம் செய்யாமல் அனுபவிப்பவனே திருடனாவான். யாகம் செய்த பின் மிகுந்ததை புசிக்கும் நல்லோர்கள் சகல பாப்பங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். தமக்காகவே சமைத்து உண்ணும் பாவிகள் பாவத்தையே புசிக்கிறார்கள். அன்னத்திலிருந்து உயிர்கள் உண்டாகின்றன. அன்னம் மேகத்தால் உண்டாகிறது. மேகம் வேள்வியினால் உண்டாகிறது. வேள்வி கர்மத்தால் உண்டாகிறது. கர்மம் வேதத்தால் உண்டாகிறது. வேதம் அழிவற்ற பிரம்மத்திலிருந்து உண்டாகிறது. ஆகவே எங்கும் பரவியுள்ள அந்த வேதம் எப்பொழுதும் வேள்வியில் நிலைத்திருக்கின்றது. பார்த்தனே, இப்படி ஒன்றுக்கொன்று காரணமாக பிணைத்து கொண்டு இயங்கும் இந்த சக்கரத்தை பின்பற்றாதவன் பாபஜீவி, புலன்களுக்கு தாசன், வாழ்க்கையை வீணடிப்பவன். எவனொருவன் வெளி விஷயங்களில் பற்று கொள்ளாமல் ஆத்மா ஒன்றிலேயே பற்று கொண்டிருப்பானோ, ஆத்மா ஒன்றிலேயே திருப்தி அடைவானோ, ஆத்மா ஒன்றிலேயே மகிழ்வடைவானோ, அவனுக்கு செய்ய வேண்டிய கர்மம் என்பது எதுவும் இல்லை. அத்தகையவன் ஒன்றை செய்தால் அதனால் அவனுக்கு யாதொரு பயனும் இல்லை, செய்யாததால் யாதொரு தீங்கும் இல்லை. சகல ஜீவராசிகளில் ஏதாவது ஒன்றை உதவியாக கொண்டு இவன் அடையக்கூடிய பயனும் எதுவும் இல்லை. ஆகவே எப்பொழுதும் பற்றில்லாமல் கடமையை செய்து கொண்டிரு. பற்றில்லாமல் கடமை செய்யும் மனிதன் உயர்ந்த நிலையை அடைவான். ஜனகர் முதலானவர்கள் கர்மத்தை அனுஷ்டிப்பதாலே சித்தி பெற்றார்களன்றோ? மற்றும் உலகம் தீய வழியில் செல்லாமல் தடுத்து நிறுத்துவதற்காகவாவது நீ தர்மத்தை அனுஷ்டிக்க வேண்டும். தலைவன் எதை செய்கிறானோ அதையே மற்றவர்களும் செய்வார்கள். அவன் எதை அனுஷ்டிக்க வேண்டியதென்று வரையறுத்து சொல்கிறானோ அதையே உலகம் பின்பற்றுகிறது. அர்ஜுனா, மூ உலகிலும் நான் செய்ய வேண்டிய கடமை என்பது எனக்கு எதுவும் இல்லை. இதுவரை நான் அடையாமல் இனி அடைய வேண்டியதென்று எந்த பொருளும் கிடையாது. ஆயினும் கர்மத்தை அனுஷ்டிக்கும் மார்க்கத்திலேயே நான் இருந்து வருகிறேன். பார்த்தா, நான் எப்பொழுதாவது கர்ம மார்க்கத்தில் எச்சரிக்கையுடன் எச்சரிக்கையுடன் இரு இல்லாமல் இருப்பேனாகில் மனிதர்கள் எல்லா விதத்திலும் என்னையே பின்பற்றி சும்மா இருந்து விடுவார்கள். நான் கர்மத்தை அனுஷ்ட அனுஷ்டிக்காமல் இருந்தால் இந்த உலகங்களெல்லாம் அழிந்து போகும். உலகத்தில் உள்ள குலங்களெல்லாம் தம் தம் நிலையில் இல்லாமல் கலந்து போய்விடும் கலைந்து போய்விடும். அதனால் மக்கள் எல்லோரையும் அழியச் செய்தவனாகி விடுவேன். பாரதகுமாரனே, பாமர மக்கள் பற்றுதலோடு எப்படி கர்மத்தை செய்கிறார்களோ அப்படியே அறிவாளியும் உலகத்தை காப்பதற்காக பற்றுதல் இல்லாமல் கர்மத்தை செய்ய வேண்டும். கர்மத்தில் பற்று கொண்டுள்ள பாமரர்களுடைய புத்தியை குழப்பக்கூடாது. அறிஞன் தன் புலன்களை அடக்கி சகல கர்மங்களையும் தான் அனுஷ்டித்து அவன் அவன் அவர்களை அனுஷ்டிக்கும்படி செய்ய வேண்டும். பிரகிருதியின் குணங்களாகிய சத்வம், ரஜஸ், தமஸ் இவைகளாலே எல்லா வகையிலும் செய்யப்படுகின்ற கர்மங்களை அகங்காரத்தால் மயக்கமுற்ற மனிதன் தானே அவைகளை செய்ததாக நினைக்கிறான். தோல் தோல்வழி படைத்தவனே, குணங்கள் கர்மங்கள் இவைகளின் பாகுபாட்டை நன்கு அறிந்தவனாய் ஆகில் தா தா தாரண குணங்கள் காரிய குணங் குணங்களில் இருக்கின்றன. சாரி தோல்வழி படைத்தவனே, குணங்கள் கர்மங்கள் இவைகளின் பாகுபாட்டை நன்கு அறிந்தவனேயாவெனில் காரண குணங்கள் காரிய குணங்களில் இருக்கின்றன என்று அறிந்து அவைகளின் மீது பற்றுதல் கொள்வதில்லை. பிரகிருதியின் குணங்களால் அதிக மயக்கமடைந்தவர்கள் குணங்களுடைய கர்மங்களில் பற்று கொள்கிறார்கள். அத்தகைய அரைகுறை ஞானமுள்ள மந்த புத்திகளை மனி அறிஞன் கலைக்கக்கூடாது. ஆத்ம விவேகத்தினாலே என்னிடம் எல்லா கர்மங்களையும் அர்ப்பணித்துவிட்டு ஆசையும் மமக்காரமும் மற்றவனாகி எத்தகைய தாபமும் இல்லாமல் போர் செய். எந்த மக்கள் என்னுடைய இந்த தர்மத்தை சிரத்தையுடனும் பொறாமையும் இல்லாமலும் எப்பொழுதும் அனுஷ்டிக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் கர்மத் தளையிலிருந்து விடுதலை அடைகிறார்கள். எந்த மக்கள் என்னுடையதான இந்த மதத்தை பொறாமையினால் பின்பற்றுவதில்லையோ அவர்கள் பல வகையான அறிவுமில்லாத மூடர்கள், அழிந்து போனவர்கள், விவேகமற்றவர்கள் என்று அறிவாயாக. அறிவாளியும் கூட தன் இயற்கை குணத்தைப்படியே நடப்பான். சகல பூதங்களும் தம் தம் இயற்கை குணத்தையே பின்பற்றுகின்றன. அதை தடுத்து என்ன பயன்? அந்த பல அந்தந்த புலனுக்கு அந்தந்த விஷயங்களில் விருப்போ வெறுப்போ தனித்தனியாக ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த விருப்பு வெறுப்புகளுக்கு மனிதன் வயமாக கூடாது. அவை இரண்டும் இந்த மனிதனுக்கு சத்துருக்கள். நன்றாக அனுஷ்டிக்கப்பட்ட பிற தர்மங்களை காட்டிலும் தனக்கென்று ஏற்பட்ட தர்மம் குணமில்லாததாக இருப்பினும் தன்னுடைய தர்மத்தில் அழிவதே மேல். பிற தர்மம் ஆபத்தை விளைவிக்கும். அர்ஜுனன் கேட்கிறான், விருஷ்ணி குலத்தில் பிறந்த கிருஷ்ணா, மனிதன் தான் விரும்பாமலேயே பலாத்காரமாக ஏவப்பட்டவன் போல் பாபத்தை செய்கிறானே, எதனால் ஏவப்பட்டு அவ் அவ்வாறு பாபத்தை செய்கிறான்? பகவான் சொல்கிறார், இதுதான் காமம், இதுதான் குரோதம், இது ரஜோகுணத்திலிருந்து உண்டானது. பெருந்தீனி என்பது கொடிய பாவத்தை புரிவது. இவ்வுலகத்தில் இதை ஒரு பகைவன் என்று அறிவாயாக. நெருப்பை புகை மூடுவது போலவும், கண்ணாடியை அழுக்கு மூடுவது போலவும், கருவை கர்ப்பப்பை மூடுவது போலவும் இந்த உலகத்தை காமம் மூடியிருக்கிறது. காமம் என்பது அறிஞனுக்கு என்றென்றும் சத்ரு, போதுமென்ற திருப்தியில்லாத நெருப்பு. இந்த காமத்தினால் அறிவு மறைக்கப்பட்டிருக்கிறது. இந்திரியங்கள், மனம், புத்தி இவைகள் இந்த காமத்திற்கு புகலிடங்கள். இவைகளால் ஞானத்தை மறைத்து மனிதனை மயக்கமுறச் செய்கிறது இந்த காமம். பரதகுல சிரேஷ்டனே, ஆகவே நீ முதன் முதலில் புலன்களை கட்டுப்படுத்தி ஞானம், விஞ்ஞானம் இவைகளை அழிக்கும் இந்த காமமென்ற பாவியை கொல். புஜபலசாலியே, இப்படி புத்தியை காட்டிலும் உயர்ந்த ஆத்மாவை அறிந்து உள்ளத்தை ஆத்மசக்தியால் அடக்கி காமம் என்ற கொடிய சத்ருவை அழித்திடுவாயாக. இது ஸ்ரீமத் பகவத்கீதா உபனிஷத் பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே கர்மயோகோ நாம திருத்தியோத்தியாயக. கிருஷ்ணார்ப்பணமஸ்து.